அனைவருக்கும் வணக்கம். ஏழாவது கட்ட தேர்தல் நாளை முடிவடைகிறது. கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுகிறது. பாஜகவிற்கு பை பை, மோடிக்கும் பை பை தான். இந்த காணொலியை போடுவதற்கான முக்கியமான விஷயம், முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாளை இந்த எக்ஸிட் போல்ஸ் என்ற பெயரிலே இந்த கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் மற்றும் பாஜகவிற்கு ஆதரவான ஊடகங்கள் எல்லோருமே வந்து ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக எல்லாரும் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, பாஜக இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டுகளை ஜெயித்துவிடும், முந்நூறு சீட்டுகளை தொடும், சிலர் வந்து முந்நூற்றி பத்து தொடும் அப்படின்வாங்க, முந்நூற்றி இருபதை தொடும் அப்படின்வாங்க. இந்தியா கூட்டணி நன்றாக பண்ணியிருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் முயற்சிகளை போட்டிருக்க வேண்டும் அப்படின்றது தான் நாளைய நெரேட்டிவ். அதனால் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளித்த அனுதாபிகளும் பொதுமக்களும் பாஜக மாற வேண்டும், பாஜகவுடைய ஆட்சி அகல வேண்டும் என்று வாக்களித்த பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் தயவு செய்து நாளை வரக்கூடிய அந்த exit poll ரிசல்ட்டை வச்சு மனதை தளர விடாதீர்கள். இது வந்து ஒரு பெர்செப்ஷன் மேனேஜ்மெண்ட். எப்படியாவது பாஜக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை எல்லார் மனதிலுமே புகுத்தி விட்டு பின்னர் குறைஞ்சு வருது அப்படின்னா ஏதாவது செய்து ஜெயிக்க வைக்க முடியுமா என்ற நோக்கிலே சொல்லக்கூடிய கருத்து திணிப்பு தான் நாளை நடக்கவிருக்கிறது. எந்த எக்ஸிட் போலும் பாஜக இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை ஜெயிக்க போகிறது, முந்நூறு இடங்களை ஜெயிக்க போகிறதுன்னு சொன்னால் தயவு செய்து நம்பாதீங்க. அது கண்டிப்பாக bogus ஆக தான் இருக்க முடியும். ஏன்னா இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய தரவுகள், பொது வெளியிலே சமூக வலைதளங்களிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, பாஜகவால் இருநூறுலேருந்து இருநூத்தி இருபது இடங்களை கூட ஜெயிக்க முடியாது. இருநூத்தி இருபது இடங்கள் ஜெயிச்சாங்க அப்படின்னா biggest result, the best result for them, அதை விட கம்மியாக தான் போகும் அப்படின்றாங்க. ஏன் அவர்கள் இருநூறு இடங்களிலே ஜெயித்தா கூட அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா, பாஜகவிற்கு என்று இந்த தேர்தலிலே எந்த விதமான கூட்டணிகளும் இல்லை. முக்கியமான கூட்டணியாக இருக்காங்க மூணு பேர். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள், இன்னொருத்தர் நிதிஷ்குமார் அவர்கள், இன்னொருவர் திரு தேவகவுடா அவர்கள். இந்த மூன்று கட்சிகளை தவிர வேறு எந்த பெரிய கட்சியோடும் பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டணி இல்லை. என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரையும் அவங்க கட்சியில் இணைத்து இது செய்திருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால் தயவு செய்து நாளை வரக்கூடிய exit poll டேட்டாவை நம்பாதீர்கள். பாஜக கண்டிப்பாக பெரும்பான்மை பெறும்னு சொல்லி வந்துச்சுன்னா தயவு செய்து நம்பாதீர்கள். இந்தியா கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கிறது. நன்றி, வணக்கம்.